இந்தியாவின் வளர்ச்சிக்கு என்ஜினியர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அழைப்பு விடுத்துள்ளார். சென்னை எம் ஆர் சி நகரில் தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற இருபத்தி எட்டாவது இந்தியன் என்ஜினியரிங் காங்கிரஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், சவால் நிறைந்த இந்த உலகத்தில் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டறியுமாறு என்ஜினியர்களை அவர் கேட்டுக் கொண்டார். கிராமப்புறங்களிலும் தொழில்நுட்ப வளர்ச்சி பரவ வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி வலியுறுத்தினார். நிகழ்ச்சியில் நாடு முழுவதும் இருந்து வந்திருந்த என்ஜினியர்கள் சங்கத்தினர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து சென்னை லயோலா கல்லூரியில் School of Commerce and Economics கட்டிடத்தை திறந்து வைத்து பேசினார். இந்நிகழ்ச்சியில் லயோலா கல்லூரியின் மாணவர்கள், ஆசிரியர்கள் என்று ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்தியா முழுவதும் உள்ள வேளாண்மை பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் பட்டம் மற்றும் பட்ட மேற்படிப்பில் சேருவதற்கான பொது நுழைவுத் தேர்வு எழுத விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்திய அரசின் அறிவியல் ஆராய்ச்சி கவுன்சிலுக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்களில் நூறு சதவிகித இடங்கள், மாநில அரசுக்கு சொந்தமான வேளாண்மை பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் பதினைந்து சதவிகித இளநிலை வேளாண்மை கல்வி இடங்கள், இருபத்தி ஐந்து சதவீத பட்டமேற்படிப்பு இடங்கள் ஆகியவற்றில் மாணவர்களை சேர்க்க பொது நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இளநிலை வேளாண்மை பட்டப்படிப்பில் சேருவதற்கான நுழைவுத் தேர்வு அடுத்த ஆண்டு ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி நடைபெறுகிறது. வேளாண்மை பட்ட மேற்படிப்பில் சேருவதற்கான நுழைவுத் தேர்வு அடுத்த ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி நடக்கிறது. இளநிலை பட்டப்படிப்பில் சேர பனிரெண்டாம் வகுப்பில் ஐந்து சதவீதத்திற்கும் குறையாமல் அக்ரிகேட் பெற்றிருக்க வேண்டும். பதினேழு முதல் இருபத்தி மூன்று வயதிற்கு உட்பட்ட பொதுப்பிரிவு மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை வயது வரம்பு தளர்த்தப்படும். பட்டமேற்படிப்பில் சேருவதற்கு இளநிலை வேளாண்மை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பத்தொன்பது வயதிற்கு குறையாமல் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்திய அரசின் அறிவியல் ஆராய்ச்சி கவுன்சில் இணையதளம் மற்றும் தபால் வழியாகவும் அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்களை Controller of Examinations Education, room number two one six, I C A R, Krishi Anusandhan Bhavan, Bhavan two, New Delhi double one double zero one two என்ற முகவரிக்கு அனுப்பலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக நடத்தப்படவுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பயிற்சி அளிக்க முப்பத்தி இரண்டு மாவட்டங்களில் ஐம்பது மையங்கள் அமைக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனியாக ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. தகுதி தேர்வுக்கு பயிற்சி அளிப்பதற்காக முப்பத்தி இரண்டு மாவட்டங்களிலும் ஐம்பது மையங்கள் அமைக்கப்பட உள்ளது. இதற்காக இரண்டு கோடியே ஒரு லட்சம் ரூபாய் அரசு ஒதுக்கியுள்ளது. இந்த பயிற்சி மையங்களில் பார்வையற்றோருக்கு பயிற்சி அளிக்கப்படும். பார்வையற்றோர் தேர்வு எழுத உதவும் உதவியாளர்களுக்கும் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. முதுகலை பட்டம் பெற்ற இருநூறு பார்வையற்றவர்களுக்கு தற்பொழுது உள்ள காலியிடங்கள் மட்டும் எதிர்காலத்தில் ஏற்படும் காலியிடங்களில் பணியமர்த்தப்பட உள்ளன.
முதுகலை பட்டம் பெற்று தேசிய மற்றும் மாநில அளவிலான தகுதி தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற நூறு பார்வையற்றவர்களை கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக பணியமர்த்த ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியே நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்பொழுது பார்க்கலாம். இந்த ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள தமிழ் எழுத்தாளரின் பெயர் என்ன? மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மறு ஆய்வு செய்ய ஆறாவது சம்பள கமிஷன் எப்போது அமைக்கப்பட்டது? நிக்கோபர் தீவுகளில் இருந்து அந்தமான் தீவுகளை பிரிக்கும் நீர்வழி பகுதி எது? இதற்கான விடைகளை சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். VETRIPADIKATTU நிகழ்ச்சியில் அடுத்து வருவது தெளிவுபட. இன்றைய தெளிவுபட பகுதியில் பத்தாம் வகுப்பு தேர்வில் அறிவியல் பாடத்தில் வெற்றி பெறுவதற்கான குறிப்புகள் குறித்து விவாதிக்க உள்ளோம். அரங்கில் நம்முடன் உள்ள சென்னை நந்திவனம் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் திரு கே சுகுமார் அவர்களிடம் மாணவ மாணவியர் தங்களது சந்தேகங்களை கேட்டு வெற்றி குறிப்புகளை பெறலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப இந்த tenth standard science subject அப்படின்னு பார்க்கும்போது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, BOTANY, ZOOLOGY எல்லாமே காம்போவா ஒரே PAPER ல இருக்கு. அப்ப பார்க்கும்போது ரொம்ப எஃபர்ட் கொடுத்து படிக்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் SCIENCE.
நிச்சயமா.
இப்ப இதுல வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கு எவ்வளவு யூனிட்ஸ்னு இருக்கு, அதே மாதிரியே BOTANY அண்ட் ZOOLOGY க்கு எவ்வளவு யூனிட்ஸ் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமச்சீர் கல்வின்னு வந்த பிறகு அனைவருக்கும் ஒரே பாடமாக இருக்கிறது அறிவியல். இந்த அறிவியல் மொத்தம் பதினேழு சாப்டர்ஸ் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எட்டு சாப்டர்ஸ் பயாலஜின்னும், அடுத்து வரக்கூடிய ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு ஆகிய நான்கு சாப்டர்ஸ் வந்து வேதியியலும், மீதி இருக்கக்கூடிய நான்கு சாப்டர்ஸ் வந்து நம்ம பிசிக்ஸ்லயும் இருக்கும்.
இப்ப இந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, BOTANY, ZOOLOGYயோட அந்த பிரிவுகள் பத்தி நீங்க சொன்னீங்க. இப்ப பிசிக்ஸ் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்து பார்க்கும்போது முக்கியமா மெஷர்மெண்ட்ஸ் இருக்கு. இப்ப மெஷர்மெண்ட்ஸ் அப்படிங்கிற யூனிட் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் சால்விங் வந்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு யூனிட்ல மெஷர்மெண்ட்ஸும் ஒன்னா பார்க்கப்படுது.
நிச்சயம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ப்ளூ பிரிண்ட் பிரகாரம் பாத்தீங்கன்னா அந்த பாடத்துல இருந்து கருத்தியல் தேர்வுக்கு எந்த மதிப்பெண்ணும் வராது. அந்த அளவீடுகள் என்ற ஒரு பாடம் வந்து பொதுவாக செய்முறைக்கான ஒரு பாடம். அதுல இருக்கக்கூடிய அந்த பாடம் வந்து செய்முறைக்கு மற்றும் நம்ம உயர் படிப்புக்கு தேவையான கருத்துக்களை தான் அதுல கொடுத்திருக்காங்க. கருத்தியல்னு எடுத்துக்கிட்டா அதுல இருந்து ஒரு மதிப்பெண்ணோ இரண்டோ எதற்கான எந்த கேள்விக்கான வாய்ப்புகள் அதில் இல்லை, கிடையாது.
கிடையாது. இப்ப ப்ளூ பிரிண்ட் படி தான் QUESTION PAPER செட் பண்ணுவாங்களா? கண்டிப்பா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ப்ளூ பிரிண்ட் பிரகாரம் தான் இருக்கும். ஒவ்வொரு பாடத்திலையும் அந்த பாட புத்தகத்தின் பின்னாடி பாத்தீங்கன்னா இது எல்லாமே கொடுத்திருக்காங்க. அது ரொம்ப நல்லாவே இருக்கும்.
அப்ப மெஷர்மெண்ட்ஸ்ல இருந்து ப்ராப்ளம் சால்விங் வராது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எந்த கேள்வியுமே வராது.
எந்த கேள்வியுமே வராது, எந்த கேள்வியுமே வராது கருத்தியல் தேர்வுக்கு.
ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் பிராக்டிக்கல் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு pure and practical.
ஆம், பியூர்லி practical,
So short ஆன்சர்ஸ்லயும் வராது, லாங் ஆன்சர்ஸ்லயும் வராது, மல்டிபிள் சாய்ஸ்லயும் வரதுக்கு சான்சஸ் இல்லை.
எதுலையுமே வராது, எதுலையுமே வராது. நம்ம அந்த ப்ளூ பிரிண்ட்ல பாத்தீங்கன்னாவே ஜஸ்ட் டேஷ் தான் போட்டிருப்பாங்க அதுல.
இப்ப வந்து இந்த laws of motion and gravitation அப்படிங்கிற யூனிட் பார்க்கும்போது அது நேம்லயே இருக்கு லாஸ் ஆஃப் மோஷன்.
ஆமா ஆமா ஆ ம்
அப்ப அதுல தியரம்ஸ், லாஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஸ்டேட்மெண்ட் ஓரியன்டட் கொஸ்டின்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
நிச்சயமா.
அந்த ஸ்டேட்மெண்ட் ஓரியன்டட் கொஸ்டின்ஸ் அப்படியே PAPER ல ரிப்ரொடியூஸ் பண்றதுக்கு எப்படி விதமான பிராக்டிஸ் பண்ணணும்?
அதாவது இதை சொல்றதுக்கு முன்னே நம்மளுடைய கேள்வி வினாத்தாள் அமைப்பு பார்த்தீங்கன்னா first fifteen one word answers இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மொத்தமாக முப்பதுக்கு தரப்பட்டிருக்கும். பதிலளிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது தான். அதே மாதிரி ஐந்து மதிப்பெண் வினாக்கள் பார்த்தீங்கன்னா எட்டு வினாக்கள் நான்கு பிரிவுகளாக தரப்பட்டிருக்கும். நான்கு வினாக்களுக்கு மட்டும்தான் ஒவ்வொரு பிரிவிலிருந்தும் ஒன்று வீதம் பதிலளிக்க வேண்டும். இப்போ இதுல இந்த ஐந்து மதிப்பெண் வினாக்களை பத்தி பேசும்பொழுது பாத்தீங்கன்னா
ஐந்து மதிப்பெண்கள் வினாக்களை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
ஆமா
ஒரு நேயர் காத்திருக்கிறார். காஞ்சிபுரத்தில் இருந்து ரஞ்சித் குமார் காத்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். ரஞ்சித் குமார் வணக்கம். VETRIPADIKATTU நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
மேடம், கெமிஸ்ட்ரி ஒன் எல்லாம் புக் பின்னாலேருந்து கே கேட்பாங்களா இல்லை எப்படிங்க மேடம்?
கெமிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது
ஆ கெமிஸ்ட்ரின்னு பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா பொதுவா புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கேள்விகள் மிக முக்கியமான கேள்விகள். அது ஒரு SAMPLE மாதிரி தான், அதுல இருந்து மட்டும்தான் கேட்பாங்களான்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனா ஃபர்ஸ்ட் அந்த புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கேள்விகளை நம்ம முழுவதுமாக படித்து விட்டால் நிச்சயமாக அதுல இருந்து நமக்கு ஒரு குறைந்தபட்சம் அளவான மதிப்பெண்கள் நிச்சயமாக அதிலிருந்து பெற முடியும்.
அந்த ஃபைவ் மார்க்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தோம் சார், அதை வந்து கண்டினியூ பண்ணுங்க.
ஆமா ஆமா. இப்போ ஃபைவ் மார்க்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா நமக்கு BOTANY, ZOOLOGY, கெமிஸ்ட்ரி, இயற்பியல் இது மாதிரி நான்கு விதமாக நான்கு உட்பிரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். பிரிவு அ, ஆ, இ மற்றும் இ. ஒவ்வொரு பிரிவிலும் இரண்டு கேள்விகள் கேட்கப்படும். மாணவன் ஏதாவது ஒன்றிற்கு விடையளிக்க வேண்டும். இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நமக்கு எஸ் மேம்,
தொடர்ந்து பேசலாம். அஞ்சு என்கிற நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். அஞ்சு வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
இல்ல, அவங்க சொல்றது எல்லாம் கிளியரா இருக்கு. பட் ஒன்ஸ் வந்து இங்கிலீஷ்ல ஒண்ணு சொன்னாங்கன்னா பிள்ளைங்க மெட்ரிகுலேஷன் படிக்கிறவங்களுக்கு அவங்க தமிழ்ல சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. சோ அவங்க யூஸ் பண்ணும்போது இங்கிலீஷ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும், என்ன யூனிட் எந்த மார்க் சொல்றாங்கன்றதுக்காக தான்.
நிச்சயமா நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம் அஞ்சு. சரி, இப்ப நீங்க நம்ம பேசும்போது நம்ம இங்கிலீஷ்லயும் சொல்லிடலாம்.
ஓகே மேம், நிச்சயம் ஷூர்.
நம்ம
இப்போ நம்ம ZOOLOGY அப்படின்னு ஃபர்ஸ்ட் பகுதியே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஏல ZOOLOGY தான் வரும்.
அதாவது அந்த ஹெரிடிட்டி அண்ட் எவல்யூஷன்ல இருந்து லைஃப் ப்ராசஸ் வரைக்கும் இருக்கு.
அந்த ஹெரிடிட்டி, மரபும் பரிமாணமும், மரபும் பரிமாணமும் என்ற ஒரு பாடத்திலிருந்து ஒரு ஐந்து மதிப்பெண் வினாவும், இம்யூன் சிஸ்டம் நோய் தடை காப்பு மண்டலம் அப்படின்ற இந்த ரெண்டு பாடங்கள்ல இருந்து தான் ஜுவாலஜிக்கு ஐந்து மதிப்பெண் வினாக்கள் கேட்கப்படும். இந்த இரண்டு பகுதிகளிலிருந்து தான் அந்த இரண்டு கேள்விகள் கேட்கப்படும்.
மீதி இருக்கிற யூனிட்ஸ்ல இருந்து ஃபைவ் மார்க் வராது.
ஃபைவ் மார்க் வராது. கட்டாயம் இந்த இரண்டு சாப்டர்ல இருந்து தான் இரண்டு கேள்விகள் கேட்கப்படும். மாணவனானது ஏதாவது ஒரு கேள்விக்கு பதிலளித்தால் போதுமானது. இப்போ இந்த ஹெரிடிட்டி அது மரபும் பரிமாணமும் என்றதுல பாத்தீங்கன்னா ஒரு நான்கு பகுதிகளை மிக முக்கியமானதுன்னு சொல்லிக்கலாம். குரோனாலஜிக்கல் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது பரிமாண வளர்ச்சி, ஆண்டுகளின் அடிப்படையில் வகைப்படுத்துக்க அப்படின்னு ஒரு சாப்டர் ஒன்று இருக்கு, அதுல ஒரு பகுதி. அடுத்தது வந்து ஜெனட்டிக் இன்ஜினியரிங் யூசஸ், மரபு பொறியியலின் பயன்கள் அப்படின்னு ஒரு கேள்வி. பயோசென்சார், அதாவது அதற்கு உயிரி உணர்வி அப்படின்னு தமிழ்ல சொல்றோம், அதனுடைய பயன்பாடுகள். ஸ்டெம் செல், மூல செல்களின் வகைகள் மற்றும் அவற்றின் பயன்கள்.
இப்ப இதெல்லாம் இம்பார்ட்டன்டான டாபிக்ஸ்.
யா, இது எல்லாமே வந்து ஐந்து மதிப்பெண்ணுக்கு இம்பார்ட்டன்டான இம்பார்ட்டன்டான டாபிக்ஸ்.
இப்ப நீங்க சொன்ன அந்த ZOOLOGYல இதெல்லாம் விடாம அவங்க அந்த முதல் பாடத்துல முக்கியமா அந்த ஹெரிடிட்டி அண்ட் எவல்யூஷன் அதுல வந்து முக்கியமா இதெல்லாம் மிஸ் பண்ணாம படிக்க வேண்டிய ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்றீங்க.
ஜுவாலஜில முதல் பாடம். ஆமா ஆமா, நிச்சயம் நிச்சயம்.
இப்ப இம்யூன் சிஸ்டம் அதை பார்க்கும்போது நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ் இதே மாதிரி
இம்யூன் சிஸ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதாவது ஒரு பிறந்த குழந்தைக்கு எந்த வகையான தடுப்பூசிகள் போடப்படுகின்றன, அதுதான் ஃபர்ஸ்ட் கேள்வியே. அதுதான் வந்து அதாவது என்னன்னு கேட்பாங்கன்னு ரைட் இம்யூனைசேஷன் ஷெட்யூல் அப்படின்னு ஒண்ணு கேட்பாங்க. அது புக்ல ஒரு அட்டவணையே ஒண்ணு கொடுத்துருக்கு. ஒரு சில நேரத்துல அந்த அட்டவணை முழுவதும் கேட்கலாம், இல்லைன்னா குறிப்பிட்ட மாதம் இல்ல வருடங்கள் அப்படின்னு.
அப்ப அந்த அட்டவணை அவங்க வந்து டிரா பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமா, அந்த டிரா பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து அதுல மிக முக்கியமானது கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம அந்த ஒவ்வொரு தடுப்பூசியும் எந்த நோய்க்கானது அப்படின்றத மாணவர்கள் குறித்து கொண்டால் மிக முக்கியமாக இருக்கும். ஏன்னா அது ஐந்து மதிப்பெண் மட்டுமல்ல, இரண்டு மதிப்பெண் மற்றும் ஒரு மதிப்பெண்ணுக்கும் நம்ம அந்த எதற்காக அந்த தடுப்பூசி போடப்படுகிறது என்பதை ஆழ்ந்து படித்தார்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது ஒரு கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின். அடுத்தது வந்து மலேரியா எவ்வாறு பரவுகிறது, அதை தடுக்க வேண்டிய முறைகள். இது ஒரு ஐந்து மதிப்பெண் வினாக்கு மிக முக்கியமான ஒன்று.
The causes, symptoms and the solution for malaria அப்படிங்கிற மாதிரியான விஷயம்.
ah ஆமாம் ஆமா, why ஸ்ப்ரெட், அந்த ஸ்ப்ரெட் பண்றதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், அதே மாதிரி அதனுடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்றத நாம அதுல பார்க்கலாம். அடுத்தது வந்து hand washing, fifteenth October hand wash டேன்னு செலிப்ரேட் பண்றாங்க. அந்த ஹேண்ட் வாஷிங் என்னென்ன மெத்தட்ல ஹேண்ட் வாஷ் பண்ணணும், அந்த ஹேண்ட் வாஷ் பண்றதுனால என்ன பெனிஃபிட், இதையும் ஒரு ஐந்து மதிப்பெண் வினாவாக கேட்கலாம். ஸோ இந்த பா
இப்ப நீங்க சொல்றதுல இந்த யூனிட்ல பொறுத்த வரைக்கும் இப்ப கடைசியா நீங்க சொன்னது எல்லாமே டயக்ராம் இல்லாத ஒரு ஜெனரல் கொஸ்டின்ஸாவே இருக்கு.
பொதுவானது எல்லாமே. ஆமா, பொதுவாகவே நமக்கு
இப்ப நான் என்ன கேட்க வரேன்னா, இப்ப டயக்ராம் ஓரியன்டட் கொஸ்டின்ஸ் வந்து SCIENCE PAPER ல அதிகமா இருக்குமா, இல்லன்னா டயக்ராம் இல்லாத கொஸ்டின்ஸ் அதிகமா இருக்கும்?
இருக்குமா. இப்போ ZOOLOGYல நமக்கு அதிகமாக ஐந்து மதிப்பெண் வினாக்கு டயக்ராம் வர்றதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன இரண்டு மதிப்பெண்ல வரலாம். இப்போ ஐந்து மதிப்பெண் பார்த்தா அடுத்து நம்ம தாவரவியல் BOTANY ன்னு எடுத்துக்கிறோம், அதுல டயக்ராமேட்டிக் கொஸ்டின்ஸ் வரலாம்.
சார், அந்த வகையில இப்ப நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க ஃபைவ் மார்க்ஸ் வந்து முக்கியமா அந்த இம்யூன் சிஸ்டம்ல எப்படி எப்படியான கொஸ்டின்ஸ் இருக்கும், முக்கியமா டயக்ராம் ஓரியன்டட் கொஸ்டின்ஸ் வந்து ஃபைவ் மார்க்ஸ்ல கொஞ்சம் கம்மியாவே தான் கேட்கப்படுது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
இப்ப BOTANY செக்ஷனை பத்தி பார்க்கும்போது என்ன பண்ணணும்?
இப்போ BOTANYன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுலயும் அதே மாதிரி ரெண்டு சாப்டர்ஸ்ல இருந்து தான் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் கேட்கப்படும். அதில் முதல் எதுன்னு பாத்தீங்கன்னா ரீப்ரொடக்ஷன் இன் பிளான்ட், தாவரங்களின் இனப்பெருக்கம் அப்படின்ற சாப்டர்ஸ்ல இருந்து தான் நம்ம ஐந்து மதிப்பெண் வினாவை எதிர்பார்க்கணும். அடுத்துதான் நம்ம சொன்ன மாதிரி டயக்ராமேட்டிக் கொஸ்டின்ஸ் அதுல வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. டயக்ராமேட்டிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ட்ரக்சர் ஆஃப் டைகாட் சீட், அதாவது இருவித்திலை தாவர விதையின் குறுக்கு வெட்டு தோற்றத்தை படம் வரைந்து பாகங்களை குறிக்கிறது. இன்னும் இதுல இன்னும் என்ன சிம்பிளிஃபை பண்ணிருக்காங்கன்னா, சில நேரத்துல அந்த படத்தையே கொடுத்துருவாங்க. அந்த படம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதனுடைய சில பாகங்களை குறிக்கவும் அப்படின்னு கேள்விகள் கேட்கலாம்.
அது வந்து ஃபைவ் மார்க்ஸ்ல வரும்.
ஃபைவ் மார்க்லயே அதே மாதிரி.
ஸோ ஃபைவ் பார்ட்ஸ் வந்து அவங்க மென்ஷன் பண்ணணும்.
ஆ நிச்சயம். அதுவும் இப்ப முக்கியமா சொல்லணும்னு ஒரு காலத்துல நமக்கு ஃபைவ் மார்க் ஒரே ஒரு டீடைல் ஆன்சர் எழுதுவோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுமே பாத்தீங்கன்னா உட்பிரிவுகளாக கேட்கப்படும்.
அந்த மாதிரி தான்.
பொதுவாக ஒவ்வொரு வினாவுமே பாத்தீங்கன்னா ஏ பி சி அப்படின்னு குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று உட்பிரிவுகளாக தான் கேட்கப்படுது. அதனால ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப மெமரைஸ் பண்ணி தான் எழுதணும்னு அவசியம் இல்லை, புரிஞ்சுக்கிட்டு ஈஸியாவே எழுதலாம். அது மாதிரி சின்ன சின்னதா தான் கேட்கறாங்க.
அதே மாதிரி சார், இப்ப இந்த structure and function of the human body organ system, இதுல இருந்து வந்து எந்த செக்ஷன் ஆஃப் கொஸ்டின்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம்?
ம் S ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஹியூமன் பாடி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அதுல இருந்து நமக்கு கேட்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மூன்று இரண்டு மதிப்பெண் வினாக்கள் நம்ம அதிலிருந்து எதிர்பார்க்கலாம். அவ்வளவுதான். வந்து ஒன் மார்க்கும் இல்லை, ஃபைவ் மார்க்கும் அதுல இல்லை.
ஒன் மார்க்கும் அதுல இருந்து இருக்காது, ஃபைவ் மார்க்கும் அதுல இருந்து இருக்காது. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஷாலினி என்கிற நேயர் திருத்தணியிலிருந்து காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் ஷாலினி, உங்களோட கேள்வி என்ன சொல்லுங்க.
எங்களுக்கு புக்குக்குள்ளேருந்து வருமா, வெளியிலேருந்து வருமா?
நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம் ஷாலினி. இப்ப
நிச்சயமாக அதாவது கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பாத்தீங்கன்னா நிச்சயமா நம்ம டெக்ஸ்ட் புக்ல இருந்து தான் ஆன்சர் இருக்கும். பொது கேள்விகள் அப்படின்றது நமக்கு இதுவரையிலும் கேட்கல. அதனால டெஃபினட்டா புக்ல இருந்து தான் அதற்கான பதில் இருக்கும்.
இப்ப இந்த டைம்ல இவங்க ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிற டைம், because இன்னும் டூ மந்த்ஸ் தான் இருக்கு. இப்ப நீங்க சொல்லிட்டு இருக்கிற இந்த ப்ளூ பிரிண்ட் மெத்தட் அவங்க ஃபாலோ பண்ணி படிச்சாங்கன்னா அவங்களால வந்து சென்டம் ஸ்கோர் பண்ண முடியுமா?
நிச்சயமாக முடியும். ஏன்னா கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா பனிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து அறிவியல்ல முழு மதிப்பெண்கள் பெற்றார்கள். அதே மாதிரிதான் ரொம்ப ஈஸியான மெத்தட் என்னன்னு பாத்தீங்கன்னா புக் பேக்ல இருக்கிறத ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு இந்த ப்ளூ பிரிண்ட் பிரகாரம் ஃபர்ஸ்ட் ஃபைவ் மார்க்குக்கு அவங்க ரெடி ஆகிறது, அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்களுக்கு, அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்களுக்குன்ட்டு அந்த டைம் பிரகாரம் அவங்க ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா நிச்சயமாக சென்டம் ரொம்ப நல்லாவே எடுக்க முடியும்.
இப்ப பொதுவா SCIENCE PAPER அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில ப்ராப்ளம் ஓரியன்ட் கொஸ்டின்ஸும் இருக்கும். இப்போ ஒன் மார்க் அப்படின்னு பார்க்கும்போது ஒன் மார்க் வந்து ப்ராப்ளம் சால்விங் கொஸ்டின்ஸ் கேட்பாங்களா?
நிச்சயமாக. ஏதோ ஒண்ணு பிசிக்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த ஓம் விதி அது மாதிரி ஒரு சின்ன ஃபார்முலா இருக்கு.
டைரக்டா ஃபார்முலா சப்ஸ்டிடியூஷன் மாதிரி இருக்கும்.
டைரக்டா ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ற மாதிரி தான் கேள்விகள் கேட்கப்படும். அதே மாதிரி நம்ம இரண்டு மதிப்பெண் வினாக்கள் அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா அங்க கணக்கீடுகளுக்குன்னு மூன்று கேள்விகள் கேட்கப்படலாம். ஏன்னா நம்மளுடைய முப்பது கேள்வின்னு சொன்னோம் பார்ட் பி இரண்டு மதிப்பெண் வினாக்கள். அதுல பாத்தீங்கன்னா பத்து வகையான வினாக்களா பிரிச்சிருக்காங்க. இப்ப வந்து பத்து வகையான வினாக்கள்னு சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா அதுல முக்கியமானது வந்து இந்த கணக்கீடுகள். அது பொதுவாக வேதியியல் மற்றும் இயற்பியலிலிருந்து குறைந்தபட்சம் மூன்று வினாக்கள் கேட்கப்படும்.
சரி, இப்ப இந்த கெமிஸ்ட்ரி பத்தி நம்ம ஒண்ணும் பேசல.
எஸ்,
கெமிஸ்ட்ரியில இப்ப என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து எதிர்பார்க்க முடியும்?
இப்போ கெமிஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுலயும் வந்து ரெண்டு சாப்டர்ஸ்ல இருந்து தான் நாம ஐந்து மதிப்பெண் வினாவை எதிர்பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகூல்ஸ், அணுக்களும் மற்றும் மூலக்கூறுகளும் அப்படின்ற பாடத்திலிருந்து ஒரு ஐந்து மதிப்பெண் வினாவும்
ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகூல்ஸ் சொல்லும் போது அதுல ஏகப்பட்ட டெபினிஷன்ஸும் வரும். What is an atom, what is an electron, what is a molecule, அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிற டெபினிஷன்ஸ் வந்து அவங்க புக்ல இருக்கிறது அப்படியே தான் ரெப்ரசென்ட் பண்ணணுமா, இல்லைன்னா அவங்களோட ஓன் வேர்ட்ஸ் போடலாம்?
Definitions இருக்கு. அது மாதிரி இல்ல, இப்போ பொதுவா வந்து விதி என்றதை நம்ம இஷ்டத்துக்கு மாத்திர முடியாது.
அது லா அண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ் தானே.
லா
இது டெபினிஷனுக்கும் லா அண்ட் ஸ்டேட்மெண்ட்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
இப்போ ஆமா, இப்போ வரையறு அப்படின்ற கேள்விக்கு பொதுவாக தன்னோட சொந்த நடையிலேயே எழுதலாம். ஆனா இந்த பாடத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு விதிகள் எல்லாம் இருக்கு. அவகாட்ரோ லா, அவகாட்ரோ விதி என்பது ஒண்ணு, அதுக்கடுத்தது ஆவர்த்தன விதி, மேண்டலிஃப் பீரியாடிக் லா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த இரண்டு விதிகள் வந்து அந்த விதி என்னவோ அதை அப்படியே எழுதுறது உத்தமமான வேலை.
As a token of honoring the people அப்படிங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஆஹ் அப்படிதான் சொல்லுவாங்க.
சென்னையில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், பிரதீப். அவரிடம் பேசலாம். பிரதீப் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
நான் SCIENCEல சென்டம் எடுக்க எய்ம் பண்ணுவேன். அதுக்கான சில TIPS.
வெரி குட் பிரதீப், நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க.
TIPS சொன்னா ஒண்ணுமே இல்லைம்மா, புக்கு ஃபுல்லா படிக்க வேண்டியதுதான். பொதுவா நம்ம புக் பேக்கை மட்டும் நம்பணும்னா குறைந்தபட்சம் பாஸ் பண்றதுக்கு அது மாதிரி தான் நம்ம அந்த பகுதியிலிருந்து வினாக்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ முழு மதிப்பெண் பெறணும், அறிவியல்ல நூற்றுக்கு நூறு எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக பாடம் முழுவதும் எடுத்து படிச்சாவே போதும். இதுல முக்கியமானது நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, மனப்பாடத்தை பண்றதை விட்டுட்டு புரிஞ்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஏன்னா நம்ம வினாத்தாலே வந்து மாணவர்கள் எந்த அளவுக்கு அதை புரிந்து கொண்டு எழுதுகிறார்கள் என்றதை பத்தி தான் அறிவியல் மிக எளிமையாக வினாத்தாள் அமைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக பல மாணவர்கள் முழு மதிப்பெண் பெறுவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு வினாத்தாள் அமைப்பு.
இப்ப நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க அந்த அவகாட்ரோஸ் பிரின்சிபலா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து புக்ல இருக்கிறது அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்ணணும். இந்த கெமிஸ்ட்ரியில பார்க்கும்போது இந்த பீரியாடிக் கிளாசிபிகேஷன் ஆஃப் எலிமெண்ட்ஸ் அப்படிங்கும் போது ஆப்வியஸ்லி அந்த பீரியாடிக் டேபிள் இருக்கும்.
நிச்சயமா
அந்த பீரியாடிக் டேபிள வந்து பேஸ் பண்ணி ப்ராப்ளம் சால்விங் இருக்குமா?
அந்த பீரியாடிக் டேபிள் நமக்கு அந்த அளவுக்கு ஹைலைட் பண்ணல. உயர் வகுப்புகள்ல வேணா அதை பத்தி அதிகமா சொல்லியிருப்பாங்க. இங்க நம்ம அந்த பீரியாடிக் டேபிள் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான் நமக்கு மிக முக்கியமானது. அந்த மாடர்ன் அட்டாமிக் தியரி, நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படையின் சிறப்பு இயல்புகள் என்ன அப்படின்றது ஒரு ஏழு எட்டு பாயிண்ட் கொடுத்திருப்பாங்க. அது ஒரு ஐந்து மதிப்பெண் வினாக்கான ஒரு பகுதி. அதுதான் நம்ம அதிகமா பாத்துக்க வேண்டியது. அடுத்துல அதுல ஐசோடோப் மற்றும் மாற்றியம், அது ஐசோமர் இப்படின்னு எல்லாம் சில வரையறைகள் இருக்கும். இந்த வரையறைகளை படிச்சுட்டு அதுக்கான சில எடுத்துக்காட்டுகளை பார்த்தாவே போதும். ரொம்ப முக்கியமா அது மட்டுமே போதுமா அதுக்கு.
இப்ப அதே மாதிரி கமிங் டு பிசிக்ஸ் அப்படிங்கும் போது எலக்ட்ரிசிட்டி அண்ட் எனர்ஜி, இதுல வந்து என்ன விதமான கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணலாம்?
பிசிக்ஸ்லயும் அதே மாதிரி தான் இரண்டு பாடங்கள், இரண்டு பாடங்கள்ல இருந்து ஒவ்வொரு ஐந்து மதிப்பெண் வினாக்கள் கேட்கப்படும். இப்போ நம்ம
சிவபாரதி என்கிற நேயர் காத்திருக்கிறார் குற்றாலத்தில் இருந்து. அவரிடம் பேசலாம். சிவபாரதி வணக்கம். VETTRIPADIKATTU நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களோட கேள்வி என்ன சொல்லுங்க?
வணக்கம், Good afternoon sir.
Good afternoon.
Third லெசன்லேருந்து என்னென்ன டூ மார்க்ஸ் சார் இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கலாம்?
தேர்ட் லெசன் நீங்க கேட்கறது வந்து structure and function of immune body organ system அப்படின்ற லெசன்ல இருக்கு. ஸோ இந்த பாடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு பொதுவா என்ன மாதிரி எடுத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா இந்த டயக்ராமேட்டிக் சம்பந்தமா இருக்கக்கூடியது டயக்ராமேட்டிக் சம்பந்தமா இருக்கக்கூடியது நீங்க எடுத்துக்கலாம்.
எனது ஹியூமன் பிசியாலஜி மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கறதால full and full diagrammatic question.
ஆமா ஆமா Diagrammatic and அதுல இருக்கக்கூடிய சில எண்டோக்ரைன் சிஸ்டம் அது மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடியது அது எதற்காக பயன்படுகிறது, அதனுடைய செயல்பாடு என்ன இப்படின்றத நாம ஒன்னொன்னா படிச்சீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சரி, இப்ப முக்கியமா கேட்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி ஹெவி சப்ஜெக்ட்ஸ்ல ஃபேஸ் பண்ற ஒரு ப்ராப்ளம் டைம் மேனேஜ்மெண்ட். எப்படி வந்து அவங்க இந்த டயக்ராம் கொஸ்டின்ஸா இருக்கட்டும், அவங்க என்னதான் ப்ளூ பிரிண்ட்டை பார்த்து ப்ரிப்பேர் பண்ணா இருந்தாலும் அவங்க அந்த டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ல எக்ஸ்பிரஸ் பண்றது மட்டும் தான் இருக்கு, ரீப்ரொடியூஸ் பண்றது.
நிச்சயமா. ஆ
So how well they should reproduce in this.
So time management அப்படின்னு பார்த்தா நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நம்மளுடைய கேள்வித்தாள் அமைப்பு பார்த்தீங்கன்னா பதினைந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள். அதற்கு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது வினாக்கள் இருக்கும் இரண்டு மதிப்பெண் வினாக்கள்ல. அது மாணவன் பதிலளிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது தான். அந்த இருபதுக்கான நேரம் எவ்வளவு எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அறுபது. அடுத்து விரிவான விடையளி நாலு தான் பதில் சொல்ல போற பதில் அளிக்க போறாங்க. அதுக்கு ஒரு நாற்பது நிமிஷம். ஸோ இது மொத்தமாவே பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நிமிடங்கள் தான் ஆகுது. இரண்டு மணி நேரம் தான் ஈஸியா பதில் சொல்லிடலாம். மீதி இருக்கக்கூடிய முப்பது நிமிடங்கள் அரை மணி நேரத்தை என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா என்ன எழுதியிருக்கோம் அப்படின்றத அவங்க ரிவிஷன் பண்ணலாம்.
நீங்க சொல்றதெல்லாம் அந்த ஹாஃப் அன் ஹவர்ல அவங்களால ரிவைஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்குமா?
நிச்சயமா இருக்கும். ஏன்னா அறிவியல் பாத்தீங்கன்னா பெரிய பதிலா எழுதக்கூடிய அமைப்பே இல்லை. வினாத்தாள் அமைப்பு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வரி இல்லைன்னா இரண்டு வரி இதுக்குள்ளவே ஆன்சர் முடிஞ்சிடும். ஈவன் நம்ம விரிவான விடையலின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா அதுலயும் பாத்தீங்கன்னா சப்டிவிஷன் வர்றதுனால ஸ்டூடெண்ட்டுக்கு ரெண்டு வரியிலேயே அதுக்கான பதில் வந்துடும். சோ ஒரு பக்கத்துக்கோ ரெண்டு பக்கத்துக்கோன்னு போக போற சான்ஸே இல்லை இந்த முறை இந்த வினாத்தாள் அமைப்புல.
நம்ம தொடர்ந்து பேசலாம். சென்னையில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், சுபாஷ். அவரிடம் பேசலாம். சுபாஷ் வணக்கம். உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க,
ஹலோ மேம், இது மாதிரி biology diagrammatic two mark questions எந்த லெசன்ல இருந்து மேம் பார்க்கணும்?
தெரிஞ்சுக்கலாம். சுபாஷ்,
டயக்ராமேட்டிக் கொஸ்டின் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த லெசன் வேணாலும் கேட்கலாமா? ஏன்னா டயக்ராமேட்டிக் கொஸ்டின்ன்றது இப்ப பொதுவாகவே ஸ்டூடெண்ட்டையே டிரா பண்ண சொல்றதுன்றது ரொம்ப ரேர். பொதுவா என்ன கேட்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு டயக்ராம் கொடுத்துருவாங்க. அந்த டயக்ராம் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ண சொல்லுவாங்க, இல்லைன்னா லேபிள் பண்ண சொல்லுவாங்க.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க பயாலஜி பொறுத்த வரைக்கும் அந்த எண்டோக்ரைன் சிஸ்டம், அப்ப வந்து எண்டோக்ரைன் சிஸ்டம் வந்து டிரா பண்ணுங்க அப்படிங்கறது கொஸ்டின் டூ மார்க்ல வராதா?
ஆமா அப்படி பொதுவா கேட்கறது இல்லம்மா. அந்த அளவுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய டயக்ராம்ஸ் எல்லாம் ரொம்ப கேட்கறதே இல்லை. அது என்ன பண்ணிடுறாங்க, அவங்களே கொடுத்துட்றாங்க. QUESTION PAPER பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த டயக்ராம் அவங்களே கொடுத்துருவாங்க. Identify the following diagram and label any two important parts. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா அந்த பார்ட்ஸ் பேர் கூட கொடுத்துருவாங்க, அதை எங்க மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா ஒரு சில டயக்ராம்ல என்ன பண்ணுவாங்க, ரெண்டு லேபிள் கொடுத்து ஏ பி, அந்த ஏ பி என்றது என்ன அப்படின்றத லேபிள் பண்ண சொல்றது. ஸோ இது மாதிரி தான் நிச்சயமா.
அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு சிம்பிளிஃபைடான QUESTION PAPER இருக்குமோ அந்த பேட்டர்ன் தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு
ஆமா, அந்த அளவுக்கு தான் ரொம்ப சிம்பிளிஃபையா இருக்கு. ஸோ ரொம்ப ஈஸியாவே ஆன்சர் பண்ணலாம் பண்ணலாம்.
பண்ண முடியும். இப்ப இந்த இன்னும் இந்த டைம் இருக்கிற இவ்வளவு டைம் தான் இருக்கு அப்படிங்கறதுனால எவ்வளவு மார்க் QUESTION PAPERS வந்து அவங்க சால்வ் பண்ணலாம் சார், முக்கியமான டைம் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்றதுக்காக?
டெஃபினட்டா பாத்தீங்கன்னா நம்ம கவர்மெண்டே இஷ்யூ பண்ணிருக்கு, பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பா ஒரு ஐந்து மாடல் QUESTION PAPER கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஐந்து மாடல் கொஸ்டின் பேப்பரை ஈஸியா ஸ்டூடெண்ட் ஒரு எக்ஸாமா எடுத்துக்கிட்டாங்கன்னு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மிக முக்கியமான வினாக்கள் எல்லாம் அதில் தரப்பட்டிருக்கு. அதுக்கு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு மார்க் டெஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இல்ல கடந்த வருடங்களில் கேட்கப்பட்ட ஆண்டு தேர்வு ஆகட்டும், இல்ல இன்னைக்கு எழுதிட்டு வந்திருப்பாங்க ஸ்டூடெண்ட், இன்னைக்கு தான் ஆஃபர்லி எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பாங்க, அடுத்து எழுத போற ரிவிஷன் எக்ஸாம், இது மாதிரியான வினாத்தாட்களை எல்லாம் மாணவர்கள் திரும்பி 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 எழுதி பார்த்தாங்கன்னா நிச்சயமா டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ஈஸியாவே இருக்கும்.
நிச்சயமா ரொம்ப சிம்பிளிஃபைடான பேப்பர்னு சொல்லிருக்கீங்க. அவங்க ஒழுங்கா ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து சென்டம் மார்க் ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் உங்க மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம்.
நிச்சயமா நிச்சயமா.
Thank you so much.
Thank you.
இன்றைய பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்பொழுது பார்க்கலாம். இந்த ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் எழுத்தாளரின் பெயர் என்ன என்ற கேள்விக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது தமிழ் எழுத்தாளர் ஆர் என் ஜோதி குரூஸ் என்பவருக்கு வழங்கப்படுகிறது. அவர் எழுதிய கொக்கை எனும் நாவலுக்கு இந்த விருது வழங்கப்படவுள்ளது. மீனவர்களின் வாழ்வியல் பற்றி அவர் இந்த நாவலில் விளக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மறு ஆய்வு செய்ய ஆறாவது சம்பள கமிஷன் எப்பொழுது அமைக்கப்பட்டது என்கிற கேள்விக்கு ஆறாவது சம்பள கமிஷன் கடந்த இரண்டாயிரத்து ஆறாவது ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் பரிந்துரைகளின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டது. தற்போது ஏழாவது சம்பள கமிஷன் அமைக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிக்கோபார் தீவுகளில் இருந்து அந்தமான் தீவுகளை பிரிக்கும் நீர்வழி பகுதி எது என்கிற கேள்விக்கு இரண்டு தீவு பகுதிகளுக்கும் இடையே இருக்கும் நீர்வழி பகுதி டென் டிகிரி சேனல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நீர்வழியானது சராசரியாக நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அகலம் கொண்டதாகும். இத்துடன் இன்றைய VETTRIPADIKATTU நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு VETTRIPADIKATTU நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது காயத்ரி.